DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகனடியார்கள் பலரது அனுபவங்களை நம்ம பார்க்குறோம். முருகனடியார்கள் எத்தனை பேர்? இப்போ நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர்னு சொல்கிறோம், ஆழ்வார்கள் பன்னிரெண்டு பேர்னு சொல்கிறோம். அது மாதிரி இதை கவுண்ட் சொல்ல முடியாது, எண்ணிக்கை சொல்ல முடியாது. எங்கெங்கிருந்தோ எங்கோ பிறந்தவர்கள்லாம் முருகப்பெருமானை சரண் புகுந்து முருகனது திருவடிகளில் கலந்திருக்கிறார்கள். முருகப்பெருமான் யார் யாரையெல்லாம் ஆட்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறானோ அத்தனை பேரையும் முருகப்பெருமான் தனது இன்னொருளை வழங்கியிருக்கின்றார். அதில் வாரியார் சுவாமிகள் ரொம்ப முக்கியமானவர். வாரியார் சுவாமிகள் தனது காலம் முழுக்க முருக பக்திக்காக தன்னை ஒப்படைத்து கொண்டவர். தனது காலத்தில் கடைசி நாள் வரை முருகா முருகா முருகான்கிற நாமத்தை மட்டுமே சொல்லி தனது காலத்தை கழித்தவர். நித்தமும் அவர் செய்கிற சிவபூஜையில முருகப்பெருமானுக்கு ஒரு சிறப்பிடம் உண்டு. முருகப்பெருமான் ஆலயங்கள் பல இடங்கள்ல இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த வாரியார் சுவாமிகள் சில காலம் சென்னையில சிந்தாதிரிப்பேட்டையில் வசிச்சார். சிந்தாதிரிப்பேட்டையில் இந்த சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு முருகன் கோவில் இருக்கு. ரொம்ப சாதாரணமான கோவில். ஆனால் அந்த கோவிலுடைய பெருமைகள் பார்த்தீங்கன்னா, சிதம்பர சுவாமிகள், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், இவங்கெல்லாம் இந்த இடத்துல தவம் இருந்திருக்கிறார்களாம். இந்த இடத்துல இருக்கிற முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னா அத்தனை சிறப்புகள். இங்கே இருக்கிற முருகப்பெருமான முருகவேள் என்று சொல்வாராம் பாம்பன் சுவாமிகள். இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் கடம்ப மரம். அந்த கடம்ப மரத்தை இந்த திருத்தலத்தில் பாம்பன் சுவாமிகள் நட்டு வச்சாராம். இங்க சிந்தாதிரிப்பேட்டை முருகன் கோவில்ல. அருணகிரிநாதருக்கு ஒரு சிலையை தன்னோட காலத்தில் பாம்பன் சுவாமிகள் இந்த திருத்தலத்தில் அமைத்தாராம். காஞ்சி மகாபெரியவர் இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கிறார். சிந்தாதிரிப்பேட்டை முருகன் கோவிலை காஞ்சி மகா சுவாமிகள் தரிசித்திருக்கிறார். எண்ணற்ற மகான்கள் இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிறார்கள். இந்த முருகனது, இந்த முருகப்பெருமானது அருள தங்களை மறந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம் சிந்தாதிரிப்பேட்டை முருகன் ஆலயம். அருணகிரிநாதர் தன்னுடைய பாடல்களில் சிந்தை நகர் அப்படின்னு சொல்லுவாராம். சிந்தை நகர்னு சொல்லுவாராம்.
முருக பக்தர்கள் என்ன சொல்லுவாங்க, அருணகிரிநாதனது அடியார்கள் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த சிந்தை நகர் அப்படின்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொன்னது இந்த சிந்தாதிரிப்பேட்டையத்தான் என்று சொல்வார்களாம். ஆனால் அதற்கான ஆதாரங்கள், அதற்கான சில ப்ரூஃப் அதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கலையும், அவையெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டதாக சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தில் என்ன சிறப்பு அப்படின்னா, பிரசாதம் விபூதி, ரொம்ப சிறப்பான பிரசாதம் விபூதி. இங்க முருகனது பீடத்திலிருந்து எடுத்து தரப்படுகின்ற விபூதியானது பலவிதமான நோய்களை குணமாக்கக்கூடியது. வாரியார் சுவாமிகள் இந்த சிந்தாதிரிப்பேட்டையில் வசித்த காரணத்தினால இந்த முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அடிக்கடி வருவாராம், இந்த முருகப்பெருமானை வணங்குவாராம். வாரியார் சுவாமிகள் இந்த சிந்தாதிரிப்பேட்டையில் இருந்த காலத்தில் ஒரு முறை அவர் சாலையில் நடந்து போயின்னு இருக்கார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டுக்கிறதுங்கிறது ஒரு மரியாதை குறைவாக நினைப்பார்கள். யாருமே செருப்பு போட்டுக்க மாட்டாங்க, செருப்பு இல்லாமல் தான் நடப்பாங்க. வாரியார் சுவாமிகள் காலில் செருப்பு போடுறதில்லை, தெருவில் நடந்து போயிட்டுருக்கார். அப்படி நடந்து போய்கொண்டிருக்கிற போது ஒரு இடத்துல ஒரு கண்ணாடி துண்டு அவரது காலில் குத்திடுச்சு. வாரியார் சுவாமிகளது காலில் குத்திடுச்சு. உடனே ஓரமாக பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டு திண்ணையில் வந்து உட்கார்ந்து தனது காலை பார்க்கிறார். ரத்தம் கசிகிறது. மெல்ல அந்த கண்ணாடி துண்டு காலில் ஒட்டிட்டு இருக்கு. அந்த கண்ணாடி துண்டை எடுத்து விடுகிறார். தங்கிட்ட இருக்கிற ஒரு வெள்ளை துணியால் அந்த ரத்தத்தை துடைக்கிறார். ரத்தம் கட்டுப்படவில்லை, ரத்தம் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் அந்த துணியை கிழிச்சு கிழிச்சு ரத்தத்தை தொடச்சி போடுகிறார். சில அன்பர்களும் கூடுகிறார்கள், அவருக்கு முதலுதவி செய்கிறார்கள். அந்த இடத்துல ஒரு கட்டு போடுறாங்க. மேலும் ரத்தம் வராமல் இருக்கிறதுக்கும் அடுத்து நடக்கும்போது எந்த விதமான உபாதையும் வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் ஒரு கட்டு போடுகிறார்கள். வாரியார் சுவாமிகள் அதோடு நடந்து வீட்டுக்கு போயிட்டார். சாதாரணமாக இது குணமாயிடும் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் நினைச்சிருக்கார். ஆனால் குணமாகலை. ஒரு வியாதி, ஒரு விபத்து இதெல்லாம் வருதுன்னா கர்மான்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். கர்மாவின் காரணமாக வரக்கூடியது. நல்லா போயிட்டே இருப்பான், ஒரு நூறு பேர் போயிட்டு இருப்பான், ஒத்த மட்டும் தடுக்கி விழுவான். ஏன் மிச்ச தொண்ணூற்றி ஒம்பது பேர் தடுக்க விழல, அந்த படியில் இவன் மட்டும் தடுக்க விழ, இவனோட கர்மா அது. ஒரு பாருங்க, ஒரு கல்யாண பந்தின்னு வச்சுக்கோங்க, ஒரு கல்யாணம் நடக்கிறது, நானூறு ஐநூறு பேர் சாப்பிடுவாங்க. ஒருத்தனை மட்டும் ஃபுட் அலர்ஜிம்பான், சாப்பிட்டு வந்துட்டு சொல்லுவான், எனக்கு ஏதோ ஃபுட் அலர்ஜி ஆயிடுச்சு, வாந்தி எடுப்பான். மே மிச்சம் எல்லாருக்கும் ஆகலை, அவனுக்கு கர்மா, அவனுக்கு ஆகணும்னு இருக்கு. எந்த வியாதி வந்தாலுமே, எந்த விபத்து நமக்கு நேர்ந்தாலுமே, எந்த சோகம் வந்தாலுமே, எந்த கஷ்டம் வந்தாலுமே கர்மா. கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம் கர்மா. அதுக்கு சொல்லுவாங்க நம்மளோட அஜாக்கிரதை, எவ்வளோ சொல்லலாம், ஆனால் கர்மா தான் காரணம்.
கர்மாவின் காரணமாக நமக்கு எது கிடைத்தாலும், துக்கம் கிடைச்சாலும் கஷ்டம் கிடைச்சாலும் விபத்து நேர்ந்தாலுமே நாம் அதை தாங்கிக் கொள்கிற வல்லமை நமக்கு இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது அது கர்மாவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. குருவை பிரார்த்தனை பண்ணலாம், அது ஒன்று தான் அதுக்கு பதில். குருவை பிரார்த்தனை பண்ணினா கர்மாவோட வலிமையை குருநாதர் எடுக்க முடியும். பாருங்க, வாரியார் சுவாமிகளுக்கு அந்த புண்ணு காயலை, ஆறலை, செப்டிக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணுறாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போய் காட்டுறார். யார்? வாரியார் சுவாமிகள். அந்த டாக்டர் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டு அவர் சொல்கிறார், ஒரு தொகை சொல்கிறார். இது சரி பண்ணணுன்னா இவ்வளோ ரூபா செலவாகும். அந்த காலத்தில் அந்த தொகை பெரிய தொகை. இவ்வளோ ரூபா ஆகும், இவ்வளோ ரூபா கொடுத்தா தான் இதை சரி பண்ண முடியும். ஒருவேளை இப்போ நீ சரி பண்ணலைன்னா இந்த காலையே எடுக்கும்படியாக இருக்கும் அப்படிங்கிறாராம். எப்படிப்பட்ட பதில் பாருங்க, காலையே எடுக்கும்படியாக இருக்கும் ஒரு கண்ணாடி குத்தினத்துக்கு அப்படிங்கிறார். இதை வாரியார் சுவாமிகள் கேட்கிறார். என்னடா அது காலையே எடுக்கும்படியாக இருக்குன்னு சொல்கிறாரே, இவ்வளவு ரூபா தொகை ஆகும் சரி பண்ணுறதுக்குங்கிறாரே, பணத்துக்கு நம்ம அவ்வளோ பணத்துக்கு எங்கே போவோம்? அப்போ அவ்வளோ பணம் கிடையாது. பணம் கிடையாதுங்கிறத விட இதுக்கு இவ்வளவு ரூபா கொடுக்கணுமா அப்படிங்கிறத வாரியார் சுவாமிகளது கேள்வி. இதுக்கு ஏன் இவ்வளோ ரூபா கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு வாரியார் சுவாமிகள் அங்கேருந்து வெளியில் வந்துட்டார். ஹாஸ்பிட்டலில் வெளியில் வந்துட்டார். யோசிக்கிறாரா, இவ்வளோ ரூபா கொடுத்து செலவு பண்ணலாமா, என்ன பண்ணலான்னு யோசிக்கிற போது அவருக்கு மைண்டில் என்ன தோன்றுகிறது அப்படின்னா, இந்த காலை கொடுத்தது யாரு? கடவுள் முருகப்பெருமான். இந்த உடம்பை கொடுத்தது யாரு? முருகப்பெருமான். நம்ம தானே சொல்கிறோம் பகவான் தான் என்ன படைச்சிருக்கான்னு சொல்கிறோம். ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் சிசுவாக நாம் பிறந்தாலுமே நாம் பிறக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது கடவுள். ஆக கடவுளோட அருளோடு தான் நம்ம பிறந்திருக்கோம். வாரியார் சுவாமிகள் யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறார்? இந்த காலை கொடுத்தது கடவுள், இந்த உடம்பை கொடுத்தது கடவுள், இந்த காலுக்கு ஒரு சின்ன பழுது ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அதற்கு நான் இத்தனை ரூபாய் செலவழித்து சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டுமா? எதற்காக அந்த ரூபாயை கொடுக்கணும்? கடவுள் கொடுத்த கால் இது, இந்த காலுக்கு நான் செலவு பண்ண மாட்டேன், கடவுளே பார்த்து கொள்ளட்டும். அவன் கொடுத்தத அவன் கொடுத்த ஒன்றிற்கு பழுது என்று சொன்னால் அவனே அதை சரி செய்ய வேண்டும், அவன்தானே அதற்கு பொறுப்பு அப்படின்னு முருகப்பெருமானிடம் ஒப்படைத்து விட்டு முருகப்பெருமானை பரிபூரணமாக நம்பினார்.
தினமும் என்ன பண்ணார், அந்த கால் தேய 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 சிந்தாதிரிப்பேட்டை முருகன் கோவிலில் நடப்பாராம். தினமும் நடப்பாராம், காலையில் சாயங்காலம். முருகா, இந்த காலை கொடுத்தது நீதானே, இதை குணமாக்கணும்னா நீயே பண்ணிக்கோ அப்படின்னு அந்த ஆலயத்தில் அப்படி நடையாய் நடந்து ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அந்த கால் கட்டை அவிழ்த்து பார்த்தால் அங்கே காயம் பட்டதற்கான சுவடே தெரியவில்லையாம். அந்த வடுவே காணுமா. ஒரு கண்ணாடி குத்தி உள்ளே போய் கண்ணாடியை வெளியில் எடுத்து எத்தனை நடந்தது, ஆனால் அதற்கான சுவடே இல்லையாம். அப்பத்தான் முருகப்பெருமானை பார்த்து வணங்குகிறார் சிந்தாதிரிப்பேட்டையில். முருகா, உன்னிடம் நான் ஒப்படைத்தேன், நீ கொடுத்த காலை நீயே சரி பண்ணிட்ட அப்படின்னு முருகப்பெருமானை வணங்குகிறாராம். ஆக எல்லாவற்றுக்கும் பணம் கொடுப்பது மட்டுமே தீர்வு கிடையாது. பணம் மட்டுமே தீர்வு கிடையாது. தெய்வத்தை பரிபூர்ணமாக நம்பினால் நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்கிற சிந்தனை நமக்கு வர வேண்டும். அந்த சிந்தனை இவருக்கு வந்த காரணத்தினால பணம் கொடுக்காம ஒரு சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் முருகப்பெருமானிடம் சரண் புகுந்தார். இப்போ நம்மெல்லாம் அப்படி இருக்க முடியுமா? அந்த காலத்தில் நமக்கெல்லாம் ஏதான ஒரு சின்ன வலி, வேதனை, ஏதான ஒரு உடல் உபாதை அப்படின்னா நாம் அடுத்த கணம் என்ன செய்கிறோம்? எந்த ஆஸ்பத்திரிக்கு போகலாம், எந்த மாத்திரை எடுத்துக்கலாம், என்ன சிகிச்சை பண்ணிக்கலாம், அப்படி தான் நம்ம போகிறோமே தவிர கடவுள் மேலே நம்ம பரிபூர்ணமான நம்பிக்கை வைக்கிறோமா அப்படின்னா கிடையாது. பகவான் மேலே பரிபூர்ணமான நம்பிக்கை எவர் ஒருவர் வைக்கிறாரோ அவருக்கு தான் எல்லாமே நடக்கும். அவருக்கு தான் எல்லாமே நடக்கும். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அது வாரியார் சுவாமிகளுக்கு அபரிமிதமாக இருந்த காரணத்தினால் அவருக்கு எல்லாமே நடந்தது. வாரியார் சுவாமிகள்னு சொன்னாலே திருநூறு தான். அவர் உடல் முழுக்க திருநூற்றை பார்க்க முடியும். நெத்தியில திருநூறு இல்லாமல் வாரியார் சுவாமிகளை பார்க்கவே முடியாது. அப்படி பட்ட பட்ட பட்டையாக போட்டிருப்பார். நாகப்பட்டினத்துக்கு வாரியார் சுவாமிகள் ஒரு தடவை போயிருந்தார், ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தார். அங்கே அவர் தங்கியிருக்கிறப்ப ஒரு சிறுவன் அவர்கிட்ட வரான், வாரியார் சுவாமிகள்கிட்ட வரான். வாரியார் சுவாமிகளை பார்த்துட்டு அவர் உடம்பு முழுக்க திருநூறு இருக்கிறத பார்க்குறான். இவனோட நெற்றியில் திருநூறு இல்லை, இந்த சிறுவன் நெற்றியில் திருநூறு இல்லை. அவன் இவரை வித்தியாசமாக பார்க்குறான். என்ன சாமி, உடம்பு முழுக்க நெத்தி முழுக்க சுண்ணாம்பு பட்டை போட்டது போல் போட்டிருக்கீங்க? சாதாரணமாக கேட்குறான். சாதாரணமாக அவர்கிட்ட கேட்குறான், இது என்ன இவ்வளோ போட்டிருக்கீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறான். வாரியார் சுவாமிகள் அந்த சிறுவனை பார்க்கிறார். அப்பா, சுண்ணாம்பு எங்கே பூசுவோம்?
சுண்ணாம்பு எங்கே பூசுவோம்? ஒரு வீட்டுக்கு வெள்ளை அடிப்போமா அல்லது குட்டி சுவருக்கு வெள்ளை அடிப்போமா அப்படின்னு கேட்கிறார். குட்டி சுவர்னா வேஸ்ட்டுன்னு அர்த்தம். ஏன்டா குட்டி சுவராக நிற்கிற அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அப்படின்னா வேஸ்ட்டு, அதுக்கு வெள்ளை அடிக்கிறது வேஸ்ட்டு. வாரியார் சுவாமிகள் கேட்கிறார், ஒரு வீட்டுக்கு வெள்ளை அடிப்பார்களா குட்டி சுவருக்கு வெள்ளை அடிப்பார்களான்னு அந்த சிறுவன்ட்டு கேட்கிறார். என்ன சாமி, வீட்டுக்கு தான் சாமி வெள்ளை அடிப்பாங்க, யாரானு குட்டிச்சுவருக்கு வெள்ளை அடிப்பாங்களா அப்படின்னு வாரியார் சுவாமிகிட்ட கேட்கிறான். அப்ப சொல்கிறார் வாரியார் சுவாமிகள், குடியிருக்கிற வீட்டுக்குத்தான் வெள்ளை அடிக்கணும். இங்க இந்த உள்ளத்துல இந்த உடம்புக்குள்ள முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறான். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற வீட்டுக்கு நான் வெள்ளை அடிச்சிருக்கேன். தெய்வம் குடிகொண்டிருக்கிற வீடு, அதனால இந்த இடத்தை வெள்ளையடிச்சு சுத்தம் செய்யணும். உன்னோட உடம்புல முருகன் இல்லை, கடவுள் இல்லை, அதனால இது குட்டிச்சுவர், அதனால நீ வெள்ளையடிக்கலை அப்படிங்கிறாராம். இந்த விபூதிங்கிறத இன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா விபூதி எந்த அளவுக்கு புனிதமானது அப்படிங்கிறத நம்ம அத்தனை பேருமே உணர்ந்திருக்கிறோம். இந்த விபூதியை வாரியார் சுவாமிகள் ஐஸ்வர்யம் என்று சொல்வார். அதாவது திருநூறை எவன் ஒருவன் இட்டு கொண்டாலுமே அது அவனுக்கு மேலும் மேலும் ஐஸ்வர்யத்தை வழங்கக்கூடியது. அதனால் அது ஐஸ்வர்யம்னு சொல்லுவார். ஒரு சிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவாச்சாரியார், ஒரு குருக்கள் தன்னுடைய கரங்களால் விபூதி கொடுக்கிறார் அப்படின்னா சாட்சாத் சிவபெருமானே கொடுப்பது போல அர்த்தம் அது. சிதம்பரம் திருத்தலத்தில் ஒரு தீட்சிதர் கையால் நீங்கள் திருநூறு வாங்கினீங்க அப்படின்னா நடராஜ பெருமானே உங்களுக்கு கொடுப்பதாக அர்த்தம். இந்த விபூதியை பற்றி அத்தனை விஷயங்கள் இருக்கு. அதை இட்டு கொண்டிருக்கிற அந்த நெற்றியை பார்த்துட்டு அறியாமல் ஒரு சிறுவன் கேட்கின்ற விஷயத்திற்கு வாரியார் சுவாமிகள் ஒரு விளக்கத்தை சொல்லி, முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு நாம் எப்போதும் வெள்ளையடித்து அந்த திருநூறை இட்டுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம அத்தனை பேருக்கும் வாரியார் சுவாமிகள் உணர்த்துகிறார். எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. பக்தி சிந்தனை எப்படி வரணுங்கிறத வாரியார் சுவாமிகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.